வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம Tamilnadu rain weather news சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். வங்கக்கடலில் தொடர்ந்து வலுவிழந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள கன்னியாகுமரி பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் நல்ல மழை பெய்துள்ளது. காலையிலிருந்தே தமிழக தென் கடலோர மாவட்டங்கள், அதேபோல் வட உள் மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்து. நம்ம ஏற்கனவே கூறியிருந்தோம் நேற்று முந்தானத்தில் வட உள் மாவட்டங்கள் இன்று மழை இருக்கும் என்று, கனமழை இருக்கும் என்று. வட உள் மாவட்டங்கள் அதாவது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் வடக்கு திசையில் உள்ள உள் மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்ட கடலோர மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்துள்ளது. இந்த மழையானது அடுத்த 2-3 நாட்களுக்கு இதே நிலை தொடரும். அதே போல் சென்னை முதல் நாகப்பட்டினம் ஏற்பட்ட கடலோர பகுதி, தென் கடலோர பகுதி மற்றும் வட கடலோர பகுதி, அதேபோல் வட உள் மாவட்டங்கள். இப்போ குறிப்பாக அடுத்து கொஞ்சம் ஜாயிண்ட் எப்படின்னா மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் கொஞ்சம் அடுத்து கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக இருக்கும். அதாவது தெற்கு கேரளா, மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்களில் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இந்த வட உள் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஈரப்பதம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ பெங்களூர்லேருந்து நமக்கு கன்னியாகுமரி வரைக்கும் உள் பகுதியில் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த 2 நாட்கள் பொறுத்த வரைக்கும். இந்த நிலை இந்த மூன்று நாட்கள் இருக்கும். இது வந்து அரபிக்கடல் போயிடும். இந்த தாழ்நிலையானது சற்று அரபிக்கடல் போகும்போது வலுவிழந்து அரபிக்கடல் போயிடும். திருப்பி வந்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு புதிய தாழ்வு நிலை வந்து தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் நிலவிலிருந்து இது வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயலாகவும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து தமிழகத்தை நோக்கி நகரும் பட்சத்தில் பல இடங்களில் அதி கனமழை 30 to 40 centimetre லெவலுக்கெல்லாம் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்த மேகங்களையும் நம்ம தமிழகத்தை நோக்கி நகர்த்திவிடும். இப்போது உள்ள சூழ்நிலையை பொறுத்தவரை தமிழகத்தை நோக்கி நகரவே அதிக வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு ரேடார் பதம், அது பார்த்தா தெரியும். பாருங்கள், இலங்கையை நோக்கி மற்றும் தமிழகத்தை நோக்கி தான் வருது. பட் ஆனால் வந்து ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவோம். அந்த மேற்கிந்திய இடையூறு வந்து நம்ம வட இந்தியாவில் இந்த இடத்துல இருக்கும். அந்த சமயத்தில் இருந்துச்சுன்னா அது எந்த திசையை நோக்கி அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் போதோ அந்த திசையை நோக்கி புயல் போயிடும். அதனால் அது தொடர்ந்து நம்ம உன்னிப்பாக வந்து நம்மளோட வானிலை அறிக்கை சேனல் வந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து நமது வானிலை அறிக்கையில் வந்து அது குறித்து விரைவில் தெரிவிக்கப்படும். அதாவது இந்த ட்ராக் இந்த 20ஆம் தேதிக்கு அப்புறம் உருவாகிற அந்த தாழ்நிலை வந்து எதை நோக்கி நகருங்கிறத 22ஆம் தேதி 21ஆம் தேதி நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுவோம். ஏன்னா 20ஆம் தேதி ஒன்ஸ் இந்த இந்தோனேசியா கிட்ட ஃபார்ம் ஆச்சுன்னா அது வர்றதுக்கு 1 வீக் ஆகும், 4 to 5 days ஆகும் அது நகர்ந்து தமிழகத்தை நோக்கி வர்றதுக்கு. நம்ம 20ஆம் தேதியே நம்ம 20ஆம் தேதி 21ஆம் தேதியே வந்து ஓரளவு நம்ம கணிச்சு ஒரு 95% நம்ம முழுமையாக சொல்லிடலாம் எதை நோக்கி கரையை கடக்க போகுது அப்படிங்கிறது. சரிங்களா? விவசாய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அறுவடை பணியை நீங்கள் இப்போதைக்கு வந்து பாதிக்கக்கூடிய மழை இருக்கும், ஆனால் ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது. ஆனால் உங்களுக்கு அறுவடை பணியை நீங்கள் முடித்தா உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா நீங்கள் போடுவீங்க, திடீர்னு அதிகமாக மழை வரும். ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைமில் வந்து அதிகமான மழை இருக்குது. குறைந்த மணி நேரத்துலேயே வந்து இப்போ 10-15 நிமிஷம் பெஞ்சாலும் ரொம்ப அதிகமாக பெஞ்சிருது, 100-150 மில்லிமீட்டர் அந்த மாதிரி. இப்போ கிளைமாலஜி பட் ப்ளஸ் புவியீர்ப்பு ப்ளஸ் எல்லாமே வானிலையே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து டோட்டலாக இப்போ அந்த மாதிரி தான் பெய்யுது. அதனால் ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்த 3 நாட்கள் வந்து குமரிக்கடல், தென்மேற்கு கடல், வடக்கு வங்கக்கடல் மற்றும் கன்னியாகுமரி அரபிக்கடல் பக்கம் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடல் காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையிலும், சில சமயங்கள் 60 65 கிலோமீட்டர் வரையிலும் காற்று வீசும். ஸோ ரொம்ப வந்து எச்சரிக்கையாக இருங்க. 21ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த ஒரு சிஸ்டம் சொன்னேன்ல, அது புயலாக மாறும், நிச்சயமாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு தாழ்வு மண்டலமாக கூட, அதிகபட்ச தாழ்வு மண்டலம் அதிகபட்ச புயலாக மாறுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப அதில் தான் வந்து ரொம்ப நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அது எதை நோக்கி நகருதோ அந்த நகரும் வேகம், நகரும் திசை, அது போகும்போது எந்த இடத்துல எந்த திசையை நோக்கி போகும்போது அங்கே வந்து ரெயின் வந்து பயங்கரமாக கொடுக்கும் கண்டிப்பாக. அது தொடர்ந்து நம்ம கண்காணிக்கப்பட்டு நமது ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்படும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அதாவது இந்த சிவப்பு சிவப்பு கலரில் எல்லோலாம் இருக்கு ஃபுல்லாமே மழை மேகங்கள் நிறைய கடலில் உருவாகிட்டு இருக்குது. அதெல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் நம்மளை நோக்கி வரும். தென் கடலோர மாவட்டங்களை நோக்கி, வட மாவட்டங்களை நோக்கி வரும். ஸோ அதனால் அதுக்கெலாம் வந்து கண்டிப்பாக ரெயின்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை தான் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது வந்து இயல்பு தான். இது வந்து நமக்கு வந்து ஒரு சிஸ்டம் இருந்தாலே நமக்கு கிழக்கு காற்று வந்து உங்களுக்கு அங்கேருந்து நம்மளுடைய தமிழகத்தை நோக்கி நகரும். பொதுவாக கிழக்கு காற்று சிஸ்டம் ஒரு தாழ்நிலை இருந்தாலே, ஒரு இலங்கை கிட்டே இருந்தாலே கிழக்கு காற்றை நோக்கி தள்ளும். அப்போ மழை மேகங்கள் வந்து கடலை நோக்கி, கடல்லேருந்து நம்ம எல்லாத்தையும் நோக்கி தான் வரும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கடலில் ஃபுல்லாக பாருங்களேன், இந்த சிவப்பு கலரு, இந்த எல்லோலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஃப்ராரெட்டில் கொடுத்துருக்காங்க. நமக்கு புரியணும் அப்படிங்கிற கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மழை மேகங்கள் தான். இது எல்லாமே நமக்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்து தமிழகம் தென் கடலோரம் நோக்கி, இலங்கை மற்றும் நம்ம வட உள்மாவட்டம் நோக்கி நகரும். ஸோ இந்த 3 நாட்கள் வந்து தமிழகம் முழுவதுமே நல்லா பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.